ஏறிக்கே ஏறிக்கே ஏறிக்கோ.
ஹலோ ஹலோ ஹலோ. இதுக்குதான் புடி போடாத மாடெல்லாம் கொண்டு வந்து விடக்கூடாதுங்கிறது. பழக்கம் இல்லை போல இருக்கு. பிடிச்ச உடனே ஓடுது. ஆமா,
எதை பிடிச்சிய மாட?
அந்த திமிழ் அந்த அந்த பொடப்பா இருக்கும்ல,
புடப்பா இருக்கு தும்முலா?
அது என்னங்க அது கோபுரம் மாதிரி எப்படி
இப்போ வந்த காளை மாடா பசு மாடா?
பசு மாடு தான் நினைக்கிறேன்.
பசு மாட்டுக்கு தும்முல் இருக்கா?
பசு மாட்டுக்குன்னா நாலு காம்பு இருக்கும்.
யோ கண்ணு இருக்கா இல்லையா?
ஆ,
ஹலோ ஹலோ, கண்ணு இருக்கா? சூடு இருக்கா? சொன்னா இருக்கா? மானம் இருக்கா? ஈனம் இருக்கா? அது இருக்கா? இது இருக்கா? உள்ள இருக்கா? வெளிய இருக்கா? நட்டப்பறம் நீட்டி இருக்கா? பருத்து இருக்கா? குந்தி இருக்கா? அறிவு கிட்ட முண்டா ஆப்பிரியா கண்டா நீ இருக்கிறத வெறும் தண்டா அப்புறமங்க லப்புறவாயா எப்படி கிழிச்சா மணிபரிச்சு வாயா? உனக்கு ஏதாச்சும் இருக்குதாயா?
பேசுறத மரியாதையா பேசணும். ஒரு ஆம்பளை வந்து இருக்கு, வந்தவனோட சூடு இருக்க, சொர இருக்க, உள்ள இருக்க, வெள்ள இருக்க, நீட்டி இருக்க, நட்டமா இருக்க, கூர்ப்பா இருக்க, மணிக்கு இருக்க கேக்குறியா?
ஆ ஏன் அப்படி?
இதெல்லாம் நல்லா இல்ல சொல்லிவிட்டேன். பேசுறத மரியாதை கொடுத்து மரியாதை. என்னம்மா என்ன
ஏ வீணா படம் வெறும் இல்லை நானே தமிழ முள்ள மாதிரி பால முதல்ல பொம்பளைக்கு மரியாதை கொடுக்க பேசுங்கய்யா.
யாரு? நான்லாம் எப்படி தெரியுமா?
எப்படி?
பெண்களை கண்டால் கண்களை மூடும் வாலிபர் சங்கத்துடைய தலைவர் நான்.
அதனாலதான் கண்ண வந்து இடிச்சியா நீ?
யாரு
சோத்துல தான் திங்கிற, சோத்து மேல சுண்ணாம்பு தான் திங்கிறியா? முதல்ல பொம்பளைக்கு மரியாதை கொடுக்க கத்துக்க.
யாருமா? என்னைக்கு தெரிஞ்சுக்க, பொறுமையின் பொக்கிஷம் ஆம்பளை.
பொறுமையின் பொக்கிஷமே பொம்பளை நாங்க தான் தெரியுமா உனக்கு?
பொறுமையின் பொக்கிஷம் ஆம்பளை தான், ஆம்பளை தான், ஆம்பளை தான் மேல, ஆம்பளை தான் பெருசு, ஆம்பளை தான்.
பொம்பளை தாயா, பொம்பளை தான் மேல, பொம்பளை மேல, பொம்பளைக்கு தான் பெருசு, எங்களுக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு. நல்லா பாரு, உனக்கு பெருசா எனக்கு பெருசா? இப்ப அளவு போட்டு பாப்போம்.
எல்லாம் பார்த்து சொல்லுங்க, யாருக்கு பெருசு சொல்லுங்க. எனக்கு தான் பெருசு.
யாரு மனசு என்னன்றப்ப மனசு, நானும் மனசை தான் சொல்றேன்.
மனசு சொன்ன நானு. ஆமாயா, என்ன உங்களுக்கு நினைச்சிட்டு இருக்க நீ?
எப்பா இந்தாப்பா, ஏய் இருங்க. பெருசு சிறுசு முக்கியம் இல்ல, யார் வேலை பார்க்கறது.
இவர் இடையில வேலை பார்க்குற ஆளு போல கூட.
அவரு அது ஓ இங்க பாரு, ரொம்ப பேசுற நீ, இழுத்து வச்சு அறுத்து போட தெரிஞ்சுக்க.
ஓ ஓ யார் திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ என்னன்ற?
திரும்ப திரும்ப நீ பேசுற, திரும்ப திரும்ப நீ பேசுற.
பொறுமையின் பொக்கிஷம் ஆம்பளை. இன்னைக்கு ஏன் எதுல சேர்ந்து நீங்க பொறுமையை பொக்கிஷம்?
பொருள் பொக்கிஷமே நாங்க தான், எல்லா வகையிலும் நாங்க தான். நீ எதுல சிறந்தவ சொல்லு எடுத்து.
ஏன் இன்னைக்கு கார் ஓட்டுற ஆம்பளை, ஏர் ஓட்டுற ஆம்பளை.
நான் தான் கார் ஓட்டுவேன், நான் தான் ஏறி ஓட்டுவேன், நாங்களும் ஓட்டுவோம்.
நாங்களும் சமயத்துல ஏறி ஓட்டுவோம் தெரியுமா?
முடி நாங்களும் ஏறி ஓட்டுவோம்.
எங்க ஏறுறீங்க?
சும்மா நிப்பாட்டு.
ஆனா உண்மையிலே சொல்றேன், இந்த காலத்துல நீங்க தான் ஏறி ஓட்டுறீங்க, நாங்கெல்லாம் படுத்துதான் கிடக்குறோம். என்னைக்கு ஒயின் ஷாப்னு ஒண்ணு திறந்தானோ அதுல இருந்து நாங்க குடிச்சுவிட்டு மல்லாக்க கிடக்குறோம்.
யோ நான் எது திரும்ப சொல்றேன்?
உங்க சௌரியத்துக்கு நீங்க ஏறுறீங்க. என்ன
யோ குண்டக்க மட்டும் பேசி நிக்காத. நான் சொல் நான் என்ன ட்ரக்கு டிராக்டர் ஓட்டுவோம் அதை சொன்னா, ஏறி உட்காந்து ஓட்டுறோமா இல்லையா அதை சொன்னேன் நானு.
நான் என்ன பண்ண தப்பா சொல்றேன்? ஏம்மா வயக்காரங்க வயக்காரங்களே ஏறி நீங்க கழனி ஓட்டுறீங்க, அதை நான் சொல்றேன்.
ஆமா ஓட்டுறோம்.
நாங்க படுத்து தூங்குறோம். ஆமா, நீங்க ஆம்பளை தான் மேலங்கிறாங்க.
சும்மா ஒண்ணும் இல்ல, மூத்தத்தை குடிக்க மாதிரி குடிச்சிட்டு தூங்குறீங்க.
என்ன பண்றது?
ம்
ஒரு எம்ம சம்பாதிச்சாலும் சரிதான், கடைசியில் இந்த கட்டிங் கட்டிங்னு தான் போய் நிற்கிறோம். பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய கடையை பத்து மணிக்கு திறனான்னு பூட்டை பிடிச்சி தொங்குறான் சில பேர்.
சரி. ஆமா.
இந்த ஒயின் ஷாப்புக்காரன் என்ன தெரியுமா செஞ்சிடறான்?
என்ன செய்யறாரு?
லேட்டாக போ பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய கடையை பன்னெண்டரைக்கு திறக்கிறான்னு வச்சுக்க.
சரி.
இவன் குடிகாரன் என்ன செய்வான்? பூட்டை பிடிச்சி தொங்கி நீ கேட்பான் பாரு, இது என்ன உன் சௌரியமா உன் சட்டை சவுடாலா, மணி என்ன வந்து எப்போ திறக்கிற அப்படின்னு.
ஆமா. அதானே. ஏய்.
இவன் வீக்னஸ் பாயிண்ட் இந்த கடைக்காரனுக்கு தெரிஞ்சு போவோம்.
ஆ
இப்போ கடையை திறக்கவா மூடவா?
ஆ
உடனே பக்கத்துல ஒன்று சொல்லுவான், ஆனா சும்மா ஆடுற நிலமா தெரியாம பேசாத கடையை திறக்கட்டும்னு.
ஆமா.
ஆமா, அப்படி போய்கிட்டு இருக்காங்க.
ஏங்க இதுக்கெல்லாம் போராட்டம் பண்றீங்களா? ஒரு ரேஷன் கடையில அரிசி இல்லையா, பருப்பு இல்லையா, அதுக்கெல்லாம் போராட்டத்துக்கு வர மாட்டேங்கிறீங்க.
நாங்க அதுக்கெல்லாம் போறது இல்லை.
ஆ
ரேஷன் கடைக்கெல்லாம் எவன் போறது, எவன் கொண்டு?
ஒன்லி ஒயிட் ஷாப் தான்.
ஆமா, ஒன்லி ஒயின் ஷாப்பு தான்.
ஆ சரி, என்ன உன்னால முடியும்?
அப்படி போய்கிட்டு இருக்காங்க. யார் யார் சொன்னா? இன்னைக்கு நான் ஆம்பளை தான் மேலேங்கிறேன்.
ஆ நான் பொம்பளை மேலேங்கிறேன்.
அப்படியா? எந்த விதத்துல பொம்பளை மேலே சொல்லுங்களா பாப்பா.
எல்லா வகையிலையும் தாங்க.
எல்லா வகையிலும் ஆ பொம்பளை
ஏங்க உங்களை பத்தது யாரு? அந்த வீடியோ எடுக்கிறாங்களா அந்த அண்ணனை பத்தது யாரு? பொம்பளை.
பொம்பளை ஆ
புரியுதா? இவரை பத்தது பொம்பளை, இவங்களை பத்தது பொம்பளை, ஒன்ன பத்தது பொம்பளை, ஒப்பனை பத்தது பொம்பளை, ஒன்ன பத்தது பொம்பளை, ஒப்பனை பத்தது பொம்பளை, ஒன்னுன பத்தது பொம்பளை, உன் பாட்டனை பத்தது பொம்பளை, உன்னைய உன் அப்பனை உன் தம்பிய எல்லாரையும் பெத்தது பொம்பளை பொம்பளை பொம்பளை.
ஆ சொல்லு சொல்லு. வாஸ்தவம், இது நியாயம்.
சரி.
என்ன பெத்தது பொம்பளை, எங்க அப்பா பெத்தது பொம்பளை, எல்லாரையும் பெத்தது பொம்பளை, உலகத்துல உள்ள அனைத்து ஜீவராசியும் பெத்தது பொம்பளை பொம்பளை.
ஆமா பொம்பளை தான்.
நான் ஒத்துக்கிற ஆம்பளை.
பொம்பளை எல்லாம் எப்படி பிறந்தீங்க நீங்க? ம் என்ன ஏதாவது?
ஆனா ஒண்ணு, அதாவது எல்லாரையும் பெத்தது பொம்பளைங்கிற, இந்த ஆம்பளை இல்லாம அவ எப்படி பெப்பா பொம்பளை, அவ எப்படி பெப்பா பொம்பளை?
சரிங்க. வாய மூடியா.
நான் என்ன சொல்றேன், கல்யாணம் பண்ணி ஒரு மூணு மாசமா ஒரு ரூமுக்குள்ள அடைப்பட்டு கடை, நீ எப்படி புள்ள வைக்கிறேன்னு பார்ப்போம்.
யோ சரி. ஐயோ இல்லாட்டி எங்களுக்கு பெக்க முடியாதாக்கோ. ஏங்க ஊசி போட்டு புள்ள பரப்புங்க, புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியாதா?
எப்படி வைப்பீங்க? எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தேகம். அம்மா, நீங்க ஊசி போடுறீங்களே, என்ன இந்தியா நாட்டு ஊசியா இல்லை என்ன நாட்டு ஊசி?
அமெரிக்காவுல.
ஏன் இந்தியா நாட்டு ஊசி கூர்ப்பு மழுங்கிடுச்சா?
ம் சரியில்லை.
சரி இல்லை. எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இடுப்பு வலின்னா இடுப்புல ஊசி போடுறாங்க, ஒரு கையை வலிக்குதுன்னா கையில ஊசி போடுறாங்க.
ஆ சரி.
நீங்க புள்ள பக்கம் எதுல ஊசி போடுவீங்க?
எதுலே போறாங்க உனக்கு தேவையா?
ஆத்தி போட தெரியாதான் போட்டா எக்கு தப்பா போட்டுருவானே.
எதை புள்ள பெக்கிறமா இல்லையா? ஆ கிட்ட எதுவும் போயிடாத, வாயில போட்டுற போறாங்க ஊசிய.
ஓஹோ, சரி. யாரு அப்படியா?
ஆ பொம்பளை மேலங்கிறேன் நானு.
அதனால நீங்க பொம்பளை தான் மேலேங்கிறீங்க, நான் ஆம்பளை தான் மேலேங்கிறேன்.
நான் பொம்பளை தான் மேலங்கிறேன்.
யாரு?
நான் தான் மேல.
ம், எதுல எடுத்துக்க, நீங்க பஸ் ஓட்டுறோம் ஆம்பளை.
நாங்களும் தான் பஸ் ஓட்டுவோம், நாங்களும் தான் ஓட்டுவோம்.
யாரு? நாங்க பஸ் ஓட்டுறோம்.
யோ ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
ஆ, நாங்க பஸ் ஓட்டுறோம். பஸ் ஓட்டினோம்னா எப்படியோ டேனிங்கு வளைவு நெளிவுலாம் பார்த்து நாங்கள் மேடு பள்ளத்துலலாம் ஓட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் பஸ் ஓட்டுறோம். ஆனால் நீங்கள் பஸ் ஓட்டுறீங்க, உங்க நீங்கள் கீர் ராடு எங்கே போய் தேடிட்டு நிற்பீங்க?
ஆ சரி சரி.
எப்படா போடுறது? ஃபர்ஸ்ட்டில் போடுறது, செகண்டில் போடுறது, தேர்டில் போடுறது?
எ எதுல போடுற? நீ எப்படி போடுற? அது மாதிரி
நீங்கள் போட மாட்டீங்க, வரவன் ஏறுறவன் போட்டுக்கிட்டு நிற்பான் கீரை, டாப்பு கீரில் போட்டு ஓட்டுறான் அப்படின்னு.
எதுல? நாங்க டாப்பை கலட்டிடுவோம்.
நீங்கள் ஏன் நீ டாப்பை கழட்டுற, அவன் கழட்டுவான் டாப்பை.
இங்க பாரு, ஒன்ன மாதிரி ஆளெல்லாம் பசு ஓட்டுறாங்க. ரோட்ல ஒரு புளியா மரம் மாமரம் கூட இல்ல.
ஆ
ரோட்டை என்ன அகலப்படுத்துறாங்க. அப்பயே ஆக்சிடென்ட் தான் நடந்துட்டு இருக்கு ஒன்ன மாதிரி ஆம்பளைனால.
அப்ப அதுக்கு தான் இப்போ உத்தரவு போட்டாச்சு, ரோட்ல உள்ள புளிய மரம் சாகனா வெட்டி எறிஞ்சிட்டோம் இப்ப.
குடிச்சு குடிச்சிட்டு உங்களை மாதிரி ஆம்பளைனாலதான்.